Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki Jai. Om. Y R S K Mandalam bhajans குழுவினுடைய முப்பத்தி ஐந்தாவது பாடல், அமரர் கி.வா.ஜ அவர்கள் எழுதிய பாடல். ஜாதி இல்லை குலமில்லை குணமும் இல்லை என துவங்குகின்ற அற்புதமான மரபு வழி வந்த பாடல். பகவானுடைய கல்யாண குணங்களை இந்த பாடல் மிக அழகாக விவரிக்கின்றது. ஜாதி இல்லை குலமில்லை குணமில்லை, தாங்குகின்ற குற்றமில்லை சுற்றமில்லை, ஓதுகின்ற மறையில்லை, போற்றி காக்கும் ஒரு மந்திரம் கூட அங்கே இல்லை, சூதில்லை வஞ்சில் வஞ்சமில்லை துயரமில்லை, தொடர்வார்க்கு பின்பற்றும் துணிவும் இல்லை. அந்த இடத்தில் ஒரு அத்வைதத்தினுடைய உச்சியில பகவான் யோகிராஸ்பான் நிற்கிறாரு. அவரை தொடர்வதற்கு கூட யாருக்கும் பின்பற்றும் துணிவும் இல்லை. ஜோதி அண்ணாமலை விளங்கும் அப்பன் தூய ராம் சுரத்குமார் என்னும் யோகி மாட்டே. அந்த யோகியினுடைய ஆக உச்சபட்ச நிலையை இந்த பாடல் அழகாக சித்தரிக்கிறது. அவரா அவரை யாராலும் நெருங்கவும் முடியாது, பின்பற்றவும் முடியாதுங்கிறதையும் இந்த பாடல் வியந்து சொல்கிறது. பாலரோடு பேயர் பித்தர் என்று சொல்லும் பாங்கினிலே ஞானியர்கள் இருப்பார்கள். பட்டினத்தார் ஏற்கனவே சொல்லியிருக்கார், சேய் போல் இருப்பர்கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரேன். அதைத்தான் அந்த இடத்துல கி.வா.ஜ அழகா சொல்கிறார். பாலரோடு பேயர் பித்தர் என்று சொல்லும் பாங்கினிலே ஞானியர்கள் இருப்பார் என்பார். தூல உடல் இங்கிருந்தும் அனுபவத்தின் சுடரெல்லாம் பிரம்மத்தோடு இருக்கும் என்பார். மிக அழகா யோகியினுடைய அந்த ஸ்டேட், அந்த நிலையை சொல்கிறார். ஸ்தூல உடல் இங்கு இருக்கலாம், ஆனால் அவர் எப்போதுமே அந்த பிரம்மத்தோடு தான் ஐக்கியமாகி அந்த ஆனந்தத்தில் இருந்தார். சுடரெல்லாம் பிரம்மத்தோடு இருக்கும் என்பார். சாலை இந்த இலக்கணங்கள் யாவும் காணும் சாமி ஒருவர் தம்மை கண்டேன். இதெல்லாம் முன்னாடி அவர் பட்டினத்தார் பாடல்கள், சித்தர் பாடல்கள் படிச்சிருக்கிறார். ஆனால் தான் வாழும் காலத்தில் அந்த இலக்கணத்திற்கு ஒரு இலக்கியமாக யோகி திகழ்வதை கி.வா.ஜ பார்த்து ஆனந்தப்படுகின்றார். இந்த ஞாலமிசை ஜோதி அண்ணா மலையில் வாழும் ராம் சுரத்குமார் என்னும் யோகி அம்மா. அந்த இலக்கணங்களுக்கெல்லாம் பொருந்துகின்ற ஒருவர் இந்த ஜோதி அண்ணாமலையிலே அமர்ந்திருக்கின்றார் என்று கி.வா.ஜ நமக்கு வழிகாட்டுகின்றார். வித்தாகி முளையாகி மரமுமாகி விளங்குகின்ற தழை பரப்பாய் மலருமாகி சத்தான சுவைகளும் கனியுமாகி சராசரமாய் அண்டமாய் பிண்டமாகி. இந்த தாவரத்தினுடைய எல்லா தன்மைகளையும் சொல்றார். வித்தாகி அது முளையாகி அது மரமாகுது, அப்புறம் விளங்குகின்ற தழை பரப்பாகிறது, மலராகிறது, சத்தான சுவைகளும் கனியுமாகிறது. இதெல்லாம் அந்த தாவர வர்க்கங்களுடைய வளர்ச்சியெல்லாம் காட்டிட்டு சராசர இதுவே சராசரமாய் அண்டமாய் பிண்டமாகி எத்தாலும் காணறிய பொருளாய் நிற்கும் இறைவனை கண்டார்கள். மெய்யானந்தம் சொத்தாகி நிற்கின்ற ஞானி ராம் சுரத்குமாரதனை கண்டால் போதும் அம்மா. இதையெல்லாம் வழியாக இந்த ஸ்தூல உலகின் வழியாக இறைவனை காண முடியாதவர்கள் யோகியை தரிசித்தாலே போதும், அது இறைவனை தரிசித்ததாகும் என்று அறுதியாக உறுதியாக சொல்கின்றார். குழந்தை போல சிரிக்கின்றான், தாயை போல குடிப்பதற்கு பால் தருவான். தன்னை வந்து தொழும் பக்தர் தமக்கு ஒரு பக்தன் போல தொழுதிடுவான். வினை பாச, அதான் பகவானுடைய ரொம்ப வினயம். நம்ம அவரை வணங்க போனால் அவர் நம்மளை வணங்குவார். அதான் அவருடைய வினயம். ஒரு தாய் மாதிரி நமக்கு பால் விட்டு யார் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஒரு பால், டீ, காஃபி பகவானுடைய சன்னிதானத்தில் வந்த உடனே அவங்கள ஒரு கண்டிப்பாக பகவான் ஒரு உணவளித்து விட்டு தான் என்ன விஷயம்னே பேச ஆரம்பிப்பார். அது இதில் இதுலேயும் இடம்பெறுகிறது. வினை பாச கற்றுள் மூழ்கி அழுகின்ற மக்கள் எல்லாம் அவன் முன் சென்றால் அடங்காத மனமடங்கி சாந்தம் என்னும் விழுமிய நற்கடல்தனிலே கரைந்து நிற்கும் மெய்ராம் சுரத்குமாருடைய மகிமை ஈதே அப்படின்னு இந்த பாடல் நிறைவு பெறுகிறது. குழந்தை போல சிரிக்கின்றார், தாயை போல அன் அன்பு காட்டுகின்றார். எப்பேற்பட்ட துயரத்தில் அழுது விழுந்த மக்கள் அவன் அருகில் சென்றாலும் அடங்காத மனம் அடங்கும் அந்த சாந்தம் கிடைக்கும். ஒரு ஞானியினுடைய அடையாளம் என்ன? சத்குரு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எவர் முன்னால் சென்று அமர்ந்தால் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஒடுங்குகிறதோ, ஒரு பேர் அமைதி உங்களுக்குள் விளைகிறதோ அவரே சத்குரு. எனவே ஒரு சத்குருவுக்கு அடையாளம் வேற உள்ள விளம்பரங்களோ போர்டுகளோ அல்ல. ஒருவர் சத்குரு என்பதை நீங்கள் உணரலாம். நீங்கள் ஜென்யூனாக இருக்கணும், இல்லை உங்களுடைய தேடல் உண்மையாக இருக்கணும். நீங்கள் மெய்ப்பொருள் நாட்டம் கொண்ட மெய்யான ஆளாக இருக்கணும். நீங்கள் மெய்யான ஆளாக இருந்தால் உங்களுக்கு மெய்யான சத்குரு தான் வாய்ப்பார். நீங்கள் உங்களுக்குள் பொய்யாக இருந்தால் உங்களுக்கு பொய் குருவின் பின்னால் போகின்ற ஆபத்து வரும். ஒரு மெய்யை நாடி மெய்ப்பொருளை நாடி மெய்யாகவே பயணிக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக அந்த மெய்ப்பொருளுடைய தரிசனம் கிடைக்கும். அதுதான் பகவான் யோகி ராம் சொல்றாங்க. அங்கே சாந்தி வேற ஒன்று இருக்காது. ஒரு சத்குருவினுடைய முன்னிலையில் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் வழிந்து ஒரு பேர் அமைதி உங்களை சூழும். அங்கே ஒரு சாந்தம் மட்டும்தான் இருக்கும், ஒரு சாந்தி மட்டும்தான் இருக்கும். அதுதான் யோகியினுடைய சன்னிதானம். அதை இந்த பாடல் அழகாக எடுத்துச் சொல்கின்றது. இந்த பாடல் ஒரு கருத்தமைந்த பாடல். எனவே தான் இந்த பாடலை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு ஒய்ஆர்எஸ்கே மண்டலம் பஜன்ஸினுடைய பாடற்குழுவின் சார்பாக நம்முடைய திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் பாடி பயிற்சி அளித்திருக்கின்றார்கள். அதை இன்றைக்கு உங்களோடும் பகிர்ந்து கொள்ள வருகின்றார்கள். யோகி ராம் சுரத் குமார, யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், ஜெய குரு ராயாம். யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், யோகி ராம் சுரத் குமார், ஜெய குரு ராயா.
சத்குருநாத மகராஜ் கி ஜெய்.
ஜெய்.
ஓம். ஜாதி இல்லை, குலம் இல்லை, குணமும் இல்லை, தாங்குகின்ற சுற்றம் இல்லை, சுற்றம் இல்லை. ஜாதி இல்லை, குலம் இல்லை, குணமும் இல்லை, தாங்குகின்ற குற்றம் இல்லை, சுற்றம் இல்லை. ஓதுகின்ற மறையில்லை போற்றி காக்கும் ஒரு மந்திரம் கூட அங்கே இல்லை.
சூதில்லை வஞ்சமில்லை துயரம் இல்லை தொடர்வார்க்கு பின்பற்றும் துணிவும் இல்லை. ஜோதி அண்ணாமலை விளங்கும் அப்பன் தூய ராம் சுரத்குமாரனும் யோகி மாட்டே. ராம் சுரத்குமாரனும் யோகி மாட்டே. பாலரோடு பேயர் பித்தர் என்று சொல்லும் பாங்கினிலே ஞானியர்கள் இருப்பார் என்பர். தூல உடல் இங்கிருந்தும் அனுபவத்தின் சுடரெல்லாம் பிரம்மத்தோடிருக்கும் என்பார். சாலை இந்த இலக்கணங்கள் யாவும் காணும் சாமி ஒருவர் தம்மை கண்டேன் இங்கு. ஞாலமிசை ஜோதி அண்ணாமலையில் வாழும் ராம் சுரத்குமாரெனும் யோகி மாட்டே. ராம் சுரத்குமாரெனும் யோகி மாட்டே. வித்தாகி முளையாகி மரமுமாகி விலகின் விளங்குகின்ற தலைப்பரப்பாய் மலருமாகி சத்தான சுவை கெழுமும் கனியுமாகி சரசரமாய் அண்டமாய் பிண்டமாகி எத்தாலும் காணறிய பொருளாய் நிற்கும் இறைவனை யார் கண்டார்கள் மெய்யானந்தம். சொத்தாகி நிற்கின்ற ஞானி ராம சுரத்குமார் தன்னை கண்டால் போதும் அம்மா. சுரத்குமார் தன்னை கண்டால் போதும் அம்மா. குழந்தை போல சிரிக்கின்றான் தாயை போல குடிப்பதற்கு பால் தருவான் தன்னை வந்து. தொழும் பக்தர் தமக்கும் ஒரு பக்தன் போல தொழுதிடுவான் வினை பாச கட்டுள் மூழ்கி. அழுகின்ற மக்களெல்லாம் அவன் முன் சென்றால் அண அடங்காத மனமடங்கி சாந்தம் என்னும். விழுமிய கடல் தனிலே கரைந்து நிற்கும் மெய்ராம் சுரகுமார் மகிமை விழுமிய கடல் தனிலே கரைந்து நிற்கும் மெய்ராம சுரகுமார் மகிமை.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Jaya Gururaya.